ஆனா மத்தவங்க அவங்க அதிகமா.
அவங்க அதிகமா என்ன?
எனக்கு தெரியல, வலிமையா இருக்காங்க, சிறப்பா கையாளுவாங்க. நான் எல்லாருக்கும் சுமையா இருக்கிற மாதிரி தான் நான் இப்ப உணர்ந்துகிட்டு இருக்கேன்.
பெரும்பாலான மக்கள் செய்யணும்னு நினைக்கிறத விட நீ எனக்கு அதிகமா செய்ய போற. உன்ன மாதிரி ஒருத்தர் மற்றவர்களை குணப்படுத்த. ஓ, என்ன ஒரு காட்சி! நீ திரும்பி வரப்போ.
என் கையை கொண்டு நீர் தொடங்கினதெல்லாம் என் கையை கொண்டே நிறைவேற்றுவீர். மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே. மறவாமல் நினைப்பவரே ஏசையா, நிறைவேற்றி முடிப்பவரே.